இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த துலா ராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆளுமை கிரகம் என்கின்ற கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் ஆவார். அவர் அஷ்டமாதிபதியாக வர்றார். கால புருஷர்களுக்கு ஏழாவது வீட்டை குறிக்கக்கூடியது இந்த துலா ராசி. திருமணத்திற்குரிய பாவம் என்பதனால கலஸ்தரக்காரகன் ஆட்சி புரியும் இடம் என்பதனால நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். துலா ராசியில் அன்பர்களுடைய ராசி சின்னம் பார்த்திங்கன்னா நீதிக்குரிய தராசு. நீதியை நிலைநாட்டக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சனி அங்கு உச்சம் பெறதுனால சூட்சுமம் இருக்குது. நீதியுடன் கர்மாவை திறன் பெற செய்பவன் ஜாதகர் சுக்கிரன் சுப திசையில் இருக்கும்போது நல்லது நடக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. இவங்களிடம் பணம் பொருள் எப்பவுமே இருக்கும். அதை வச்சுக்கிட்டு பெருமிதம் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல எப்பவுமே இவங்க ஒரு கவனமாக இருக்கக்கூடியவங்க. இந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீதியோடு செயல்படக்கூடியவங்க. செய்கிற வேலையை ரொம்ப சுத்தமாக நீட்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சனி பகவான் உச்சம் பெறதுனால மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாக இவங்களுக்கு வரும். அவரவர் உழைப்புக்கு பொன் பொருள் இதெல்லாம் கிடைக்கும். பாதகாதிபதி சூரியன் நீச்சம் பெறக்கூடிய வீடு என்பதனால லக்னக்காரகன் யோகத்தை தரக்கூடியவர். சுக்கிரன் சனி புதன் முக்கிய கிரகங்கள். புதனும் சந்திரனும் ஒன்றாக கேத்திர ஏற்படுறதுனால இது திரிகோணம். அதனால் நல்ல ஒரு ராஜ யோகத்தை பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். உங்களுடைய திறமையை அப்படியே முடங்கி ஒரு பக்கமாகவே வச்சுருந்துருப்பீங்க. அந்த திறமை இந்த காலகட்டத்தில் வெளிக்கொண்டுட்டு வருவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் விடாமுயற்சியோடு இறங்குவீங்க. இதில் கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வெற்றி பெறக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக மனக்குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அட்லீஸ்ட் நான் நிலம் வாங்கலாம், அதற்கான அட்வான்ஸாவது இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி செய்யாமல் எந்த ஒரு விஷயத்தையும் விட மாட்டீங்க. முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெள்ளிக்கிழமையில வாராகி வழிபாடு செய்யுங்க. வருமானத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழியும் அந்த வாராகி தாயால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கும் வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த வாராகி அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ளே குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு பணப்புழக்கத்தை, நல்ல ஒரு பெயர் புகழை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சீரான பொருளாதார நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போதும் இல்லாத ஒரு மன மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கஷ்டங்களும் சிரமங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பங்கு சந்தையில் கூட ஏதாவது பணம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். உழைக்காத வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க வழியிலையும் ஏதாவது நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி வரன் தேடுறப்ப அந்த வரனை பற்றி நல்லா அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வரன் அமைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்காக ஒரு சில மாணவர்களை வெளிநாடு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். கரெக்டாக வீசா அமைஞ்சிருக்காது, வெளியில் எதுவும் காலேஜ் கிடச்சிருக்காது, இந்த மாதிரி எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக நம்ம ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கான பணம் கிடைக்காமலே இருந்திருக்கும், வருமானம் இல்லை. ஆனால் நம்ம வீடு கட்டணுங்கிற ஆசை மட்டும்தான் இருக்குது, வருமானம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் இருந்த இடர்பாடுகளும் படிப்படியாக சரியாகும். ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர கிரகணம் நடைபெற்றதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல சந்திர கிரகணம் ஏற்பட்டதுனால அவசர அவசரமாக நிறைய பிரச்சனையில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, நிதானம் இல்லாமல் செயல்பட்டுருப்பீங்க இல்லையா, இப்போல்லாம் யோசித்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தினமுமே முடிந்தால் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால திடீர் திடீர்னு செலவுகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனை உங்களுக்கு கொடுப்பார். எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பு வருகின்ற நாட்களில் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுவரை இருந்த உங்களுடைய தொழிலில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிக்கும். மனதுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதுனால அவரோடு கூட பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால 5ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைங்க மூலிமா பெருமைப்படுற மாதிரி ஏதாவது நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் லாப அதிபதி கேது சஞ்சரிக்கிறதுனால வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணம்லாம் கரெக்டான டைமுக்கு வரும். குறிப்பாக ஒரு சிலர்லாம் அரசு பணிக்காக காத்துட்ருப்பீங்க, அரசு பணி கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அரசு பணி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் மங்களகாரகன் குரு இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய சொத்து, நீண்ட நாளாக வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சியில் இறங்கினவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
வேலையில் கூட ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக கடனால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே 3 மற்றும் 5ஆம் இடத்துக்குரிய குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால சகோதரர் மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு, நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிரிந்தவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மருதமலை முருகனை போய் ஒரு டைம் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.